ஒரு குட்டி கதை. இந்த கதையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது ஏன்னா அது ரிலேட்டடாக தான் இருக்க போகுது. நம்ம என்ன விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல? ஸோ அது ரிலேட்டடான கதை தான். ஒரு அம்மா வந்து தன்னோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச 4வது நாள் அந்த வீட்டுக்கு வந்த மருமக சொல்றா, அதுதான் நான் இப்போ வந்துட்டேன்ல, நான் இனி இந்த குடும்பத்தை பார்த்துக்கிறேன், நீங்க வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிடுறா. உடனே அந்த மாமியார் சொன்னாங்களாம், நான் இத்தனை நாள் இந்த வீட்டுல இருந்துட்டேன், உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குள்ள அந்த குழந்தைய பார்த்துட்டு நான் வெளியே போறேன் அப்படின்ட்டு. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு குழந்தையும் பிறக்குது. அப்போ போய் மருமக சொல்றாங்களாம், சரி இப்போ கிளம்புங்க வெளியே அப்படின்ட்டு. அதுக்கு அந்த மாமியார் சொல்றாங்களாம், குழந்தை என்னைய பாட்டின்னு கூப்பிடட்டும், அதுக்கப்புறம் நான் வெளியே போறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ கொஞ்சம் ஒரு வயசு போகுது, அந்த குழந்தை பாட்டின்னு கூப்பிட்டுருச்சு. அப்போ போய் மருமக சொல்லுதான், இப்போ வச்சு கிளம்பலாம்ல அப்படின்ட்டு. மாமியார் சொன்னாங்களாம், என் பேர குழந்தை ஸ்கூலுக்கு போகட்டும், பேக் மாட்டிட்டு ஸ்கூலுக்கு போற அழகே அழகு, அதை நான் பார்த்துட்டு போறேன் அப்படின்ட்டு. அப்போ அந்த மருமக சரின்னு விட்டுட்டாங்களாம். அப்புறம் மறுபடியும் அதே நாள் வருது, அந்த குழந்தை ஸ்கூல் பேக் மாட்டிட்டு ஸ்கூலுக்கு போகுது. அப்போ போய் மருமக சொன்னாலாம், இப்போ வச்சு கிளம்புங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த மாமியார் சொன்னாங்களாம், என் பேர குழந்தை டிகிரி ஒன்று முடிக்கட்டும், அப்புறம் நான் வெளியே போறேனே அப்படின்ட்டு. அதுக்கும் மருமக விட்டுட்டான். ஸோ டிகிரியும் முடிச்சாச்சு. டிகிரி முடிச்சோடனே போய் கேட்குறாளாம், இப்போ முடிச்சிட்டாங்க கிளம்புங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த மாமியார் சொன்னாங்களாம், என் பேர குழந்தைக்கு கல்யாணம் ஆகட்டும், அந்த கல்யாணத்தை மட்டும் என் கண் குளிர பார்த்துட்டு நான் கிளம்பிடுறேன் அப்படின்ட்டு. அப்போது ஜாம் ஜாம்னு கல்யாணமும் பண்ணி வைக்கிறாங்க அந்த பேரனுக்கு, அந்த பாட்டியோட பேரனுக்கு. அப்போ இப்போ கல்யாணம் முடிச்சோடனே மறுபடியும் இந்த மருமக வந்து மாமியார் கிட்ட போய் சொல்றாங்களாம், இப்பவாச்சு கிளம்புங்களேன், அதுதான் நீங்க சொன்ன மாதிரியே பேரனுக்கும் கல்யாணம் பண்ணியாச்சு, இப்ப வச்சு வீட்டை விட்டு வெளியே போங்க, இத்தனை நாளா சொல்லிட்டே இருக்கீங்களே கிளம்புங்க அப்படின்ட்டு. அதுக்கு அந்த மாமியார் சொன்னாங்களாம், ஆமாம்மா நான் கிளம்பிடுறேன், நீயும் போய் உன் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வா, கிளம்பலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். நான் எதுக்கு கட்டணும் அப்படின்னு கேட்டாங்களாம். எனக்கு நீ மருமகளா வந்த, நீ என்னை கிளம்ப சொன்ன வீட்டை விட்டு, உனக்கு தான் ஒரு மருமக வந்துட்டால, அப்ப அவளும் உன்னைய வந்து கிளம்ப சொல்லுவாள் வீட்டை விட்டு, ஸோ ரெடி ஆயிக்கோவா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். எல்லாத்துக்கும் நல்லது செய்யுங்க, நமக்கு நல்லதே நடக்கும். தீமை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா கர்ம வினை தீமை தான் வரும்.